இனிக்கும்திருப்புகழ் 10. சீர் சிறக்கும். சீர் சிறக்கும் மேனி பசேல் பசேலென நூபுரத்தின் ஓசை கலீர் கலீரென சேரவிட்ட தாள்கள் சிவேல் சிவேலென வருமானார். சேகரத்தின் வாலை சிலோர் சிலோர்களும் 100 லட்ச கோடி மயால் மயால் கொடு தேடியொக்க வாடியையோவையோவென மடமாதர். மார்படைத்த கோடு பளீர் பளீரென ஏமலித்த நாவி பகீர் பகீரென மாமசக்கில் ஆசையுளோமுளோமென நினைவோடி. வாடை பற்று வேளை அடா அடாவென நீ மயக்க மேது சொலாய் சொலாய் என வாரம் வைத்த பாதம் இதோ இதோவென அருள்வாயே. பாரதத்தை மேரு வெளி வெளி திகழ் கோடொடித்த நாளில் வரை இவர் பிபவர் பாணிரை கணேசர் குவா குவாகனர் இளையோனி. பாடல் முக்கியமாது தமிழ் தமிழிரை மாமுனிக்கு காதில் உணார் உணார் விடு பாசமற்ற வேத குரு குருபர குமரேசா. போர் மிகுத்த சூரன் விடோம் விடோமென நேதெரிற்க வேலை படீர் படீரென போய் அறுத்த போது குபீர் குபீரென வெகு சோரி. பூமியுக்க வீசு குகா குகாதிகள் சோலை வெற்பின் மேவு தெய்வா தெய்வானி தொல் பூணி இச்சை யாரு புயா புயர் புயாருள பெருமாளே.